சில நேரத்தில் நான் சொல்லுவேன், அவ கோவப்படவே மாட்டா. உண்மையை சொல்கிறேன், நான் பொய்லாம் சொல்லவில்லை. அவள் வந்து ஒரு டிசிஷன் எடுத்தான்னா அவள் தனியாக கூப்பிட்டு தான் என்கிட்ட சொல்லுவா. ஆனால் தான் எல்லாம் சொல்லுவாங்க, அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கா, அப்படி இருக்கா அப்படின்னு. அவள் சொன்ன, நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தோன்னா நம்ம முடிச்சிடணும், நம்ம முடிச்சிடணும்னு முடிச்சிடணும், எவ்வளோ பலவீனம் இருந்தாலும் முடிச்சிடணும், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க அப்படின்வா. நான் ஒரு மாதிரி, அவள் எனக்கு வந்து ஒய்ஃப் மட்டும் இல்லை, ஒரு ஃப்ரெண்டு. அதனால் நான் பிரசங்கத்தில் ஏதாவது தவறான ஒரு இது சின்ன அப்படின்னா நோட் பண்ணி எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, சொல்லாமல் இருக்க மாட்டியே அப்படிம்பேன் நான். ஆனால் அதை இப்படி சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு இதில் போயிருக்கும்பா. அதே நேரத்தில் இந்த வசனத்தை நானும் தான் சொன்னேன், ஆனால் நீங்கள் சொல்லும்போது பார்த்தா வித்தியாசமாக இருக்கம்பா. கரெக்ட் பண்ணுவா, கரெக்ஷன் பண்ணுவா. சரியா? பண விஷயத்தில் அவளை கல்யாணம் பண்ணிட்டு அவள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது என்னை விட எங்கள் வீட்டை விட அவள் பல மடங்கு அதிகம். ஆனால் கொஞ்ச நாளுக்குள்ள என்னுடைய விசுவாசத்தை விட அவள் விசுவாசம் அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நீங்கள் இந்த கட்டடத்தை பார்க்குறீங்க, அதை எதை பார்க்குறீங்க, ட்ராவலுக்கு காசு இருக்காது. எங்கள் அப்பாவுக்கு தெரியும், எங்கள் அம்மாவுக்கு தெரியும், கேட்டால் தருவாங்க. அவ சொல்லுவா, சத்தம் கட்டாமல் தோத்திரம் பண்ணிட்டு போங்கம்பா, போங்கம்பா. எங்கள் மாமா ஏடிஜே செல்லத்துரை, எங்கள் அத்தை ஃப்ளோரா எங்கள் வீட்டில் வந்து இருப்பாங்க. அவள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, கொஞ்சம் ரூபாயை கொடுத்துட்டு போகலாம். சும்மா கடை. கர்த்தர் அவங்கள விசுவாசத்தில் வளர்க்குறாரு. அவர் பாஸ்டர் கிடையாது, பஸ் அதிபர், பஸ் அதிபர். அதனால் பண விஷயத்தில் ஒவ்வொரு பைசாவும் கணக்கு வச்சிருப்பா. ஒவ்வொரு கடைக்கு போனாலும் சரி, அங்கே போனாலும் சரி சொல்லுவா, கர்த்தருடைய பணம், விசுவாசிகள் பணம் அப்படின்னு. நம்ம நோக்கம் மிஷினரிகள், சபைகளை கட்டுங்க கட்டுங்க கட்டுங்கன்ட்டு கட்டுங்கன்னு. ஸ்டெயின்ஸ் பாதிரியார் மரித்த அந்த கிராமத்தில் கூட நம்ம போய் நம்ம சார்பாக ஒரு சபையை கட்டிடணும். அதனால இந்தியாவில் 50க்கு மேற்பட்ட மிஷினரி ஸ்தாபனங்கள், BOM, IMS, NMS அப்படி இப்படின்னு இருக்குல்ல, அவ்வளவு மிஷின்ஸோட கனெக்ட் பண்ணி பெரிய கிருபை சபைகளை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆமென்.